வணக்கம், நான் வெற்றி நாடக மன்றத்தில் டிரைவராக இருக்கிறேன். என்னுடைய பெயர் முனிவேல். என்னுடைய சொந்த ஊர் வந்து வதியூர். என்னுடைய அண்ணன் தான் முத்து ஆசிரியர் அவர்கள் என்னுடைய அண்ணன். நான் டிரைவர் தொழிலுக்கு போக சொல்ல ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். ஏன்னா நான் படித்தது ஆறாவது. குடும்ப சூழ்நிலையாக நான் டிரைவராக போனேன். நான் டிரைவராக போகிற நேரத்தில் நான் பார்த்தீங்கன்னா டிரைவர் சீட்டில் உட்கார வைக்க மாட்டாங்க. எதனாலனா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 5 ரூபா தான் ஒரு வேலைக்கு, சாப்பாட்டுக்கு 5 ரூபா தான் கொடுப்பாங்க. அந்த 5 ரூபாயில் தான் நான் சாப்பிட்ணும். நான் என்ன பண்ணுவேன், அந்த 5 ரூபாயில் சாப்பிட்டா சரி வீட்டுக்கு எதுவும் கொடுக்க முடியாதுன்றதால நான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எப்படி என்ன பண்ணுறதுன்னா எதனா ஒரு ஃபங்க்ஷன் நடந்தால் கூட அங்கே போய் சாப்பிட்டுக்கிறது. ஏன்னா சரி அந்த 5 ரூபா மிச்சம் மட்டும்தான் வீட்டுக்கு போக சொல்லி எதுனா எடுத்து போகலாம். அப்போ பார்த்தோன்னா ஒரு மாதம் கணக்கில் நான் போனால் கூட வீட்டுக்கு 100 ரூபா 150 ரூபா தான் கொடுப்பாங்க. நான் தொழில் கற்றுக்க சொல்ல கூட ஸ்டேரிங்கில் உட்காந்தாவே ஒரு ஈசங்கம்பு வந்து டீசல் பார்க்குறது கேஜி வச்சுருப்பாங்க. அந்த கேஜியில் அடிப்பாங்க, நீ ஏன்டா நீ ஸ்டேரிங்கில் உட்கார, வண்டிக்கு முன்னாடி போய் நில்றா, எதனா சவாரி வருதான்னு பாரு, நீ ஸ்டேரிங்லாம் உட்காரக்கூடாதுனாங்க. சரி அப்படி அந்த கஷ்டத்துலேயும் நான் என்ன பண்ணேன், சரி வெளியே நின்றுட்டு இருப்பேன். வெயிலாக காயம், வெயிலுக்கு காஞ்சாட வெளியே நின்றுட்டு இருப்பேன். சரி என்ன தான் பண்ணுறது, நம்ம தொழில் கற்றுக்கணும், அடிப்பாங்க எல்லாம் தாக்கு பிடிச்சின்னு இருந்தேன். அப்புறம் வண்டி எப்படி தான் ஓட்டணும்னு பார்த்தேன். இது வரைக்கும் எனக்கு ஸ்டேரிங்கு யாரும் கற்றுக் கொடுத்ததில்ல. லெஃப்ட் சைடு டிரைவர் ஓட்டும் போது சொல்ல பார்ப்பேன், வருவேன். அதே நானே கண்ணு பார்த்து நானே கற்றுக்கினேன். ஒரு நேரத்தில் என்ன பண்ணாங்க, டிரைவரை விட்டு எங்கேயோ வெளியே போயிட்டு இருந்தார் டீ கடைக்கு. அந்நேரத்துக்கு வந்து வண்டி கொஞ்சம் முன்ன எடுத்து விட சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், வண்டியை நானே ஸ்டார்ட் பண்ணி முன்ன எடுத்து விட்டேன். டிரைவர் வந்தார், இது யாரா வண்டி எடுத்து விடுதுன்னு கேட்டார். நான் தான் எடுத்து விட்டேன். உனக்கு எப்படிடா தெரியும்? இல்லை நான் தெரியும், நான் எடுத்து விட்டேன். என்ன பண்ணார், ஒரு கொம்பு ஒன்று வச்சார், ரீச கொம்பு. இந்த வேலை நீ செய்யக்கூடாது கொம்புலேயே அடித்தார். அப்போ கண்ணில் தண்ணியாக ஓய்வோம். அப்புறம் சில டிரைவரை அந்தோணி அப்புறம் ரோஸ் இருந்தாங்க ராஜகோலத்தில். அங்கே என்ன பண்ணாங்க, வேலையெல்லாம் வாங்குவாங்க, தண்ணி எடுத்துன்னு போனோம் வரணும் போனோம், எல்லா வேலையும் செய்துட்டு இருந்தேன். சில டைமில் என்ன பண்ணாங்க, வண்டி கொடுத்துட்டு உட்காந்துறாங்க லெஃப்ட்டில். ஸ்பீடு பிரேக் வந்து ஒரு ஸ்பீடு பிரேக்கில் விட்டேன், ஈசவம் வந்தது, அடித்தாங்க, கண்ணில் தண்ணியாக வரும். ஆனால் ஸ்டேரிங் விட மாட்டேன். இப்படிலாம் நான் தொழிலை கற்றுக்கிட்டு இன்றைக்கி அவங்களுடைய அந்த அனுபவம்லாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறி இன்றைக்கி 2 வண்டியை வச்சு ட்ராவல்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்கேன். காவியா ட்ராவல்ஸ்னு இருக்குது, 2 வண்டி இருக்குது. இப்போ வந்து அவ்வளோ அடியும் தாங்கி இன்றைக்கி நல்லா இருக்கிற காரணமே என்னுடைய குருக்கள் தான், அந்தோணி ரோஸு. எங்களால் தான் நான் இன்றைக்கி கடவுள் புண்ணியத்தில் நீங்கள் நல்லா இருக்கிற 2 வண்டி வச்சுட்டு இருக்கேன். இவ்வளோ கஷ்டத்துலேயும் இன்றைக்கி அதனுடைய அனுபவங்கள்லாம் எப்படின்னா அடி வாங்கி நல்லா ஒரு அடித்தாலும் இன்றைக்கி நல்லா இருக்கிற காரணம் அவங்கள தான். அந்த நன்றி வந்து எங்கே பார்த்தாலும் இன்றைக்கும் நான் மறக்க மாட்டேன். ஏன்னா நன்றி வந்து என்றைக்கும் மறக்கக்கூடாது. அதனால் குருக்களை இன்றைக்கும் எங்கன்னா லைனில் பார்த்தா கூட வாண்ணா எதனா சாப்பிட்றீங்களான்னு கேட்பேன். நல்லா இருக்கிறியாப்பான்னு கேட்பேன். நல்லா இருக்கிறேன், நான் உங்கள் புனிதம் நல்லா இருக்கிறேன், எந்த ஒரு குறையும் இல்லை, என்னப்பா பண்ணுறேன்னு கேட்பாங்க. 2 வண்டி வச்சுன்னு பண்ணிக்கிறேண்ணா, பரவாயில்லண்ணா, சரிப்பா ஓகே பண்ணுவாங்க. இருந்தாலும் நான் டிரைவராக இருக்கிறேன்னா முக்கால்வாசி என்னை பார்த்தா நாடகத்துறையில் நாடக கம்பெனி டிரைவராக இருக்கிற காரணமே எனக்கு நாடகம் மேலே ரொம்ப ஆர்வம். வண்டி எடுத்து போய் விட நாடகம் தான் பார்த்துட்டு இருப்பேன். சில டைமில் பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், நம்மளும் அந்த நாடகத்தில் இந்த கதை பண்ண இந்த இது பண்ணக்கூடாதா, அவங்கள வந்து நடிக்கக்கூடாது ஒரு ஆர்வமாக இருக்கும். அதை பார்த்து பார்த்து சில டைமில் வந்து இந்த பப்புனு வேஷக்காரர் சில டைமில் வர மாட்டாங்க. வராத நேரத்தில் நான் பப்புனு ஆட் பண்ணுவேன், ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அதெல்லாம் காரணம் என்னுடைய அண்ணன் முத்து ஆசிரியர் தான். நான் பார்த்துக்கிறேன், நீ ஸ்டேஜ் மேலே வந்து மேக்கப் பண்ணிட்டு வாடா, நான் பார்த்துறேன், நான் சொல்கிற மாதிரி நீ பேசுன்னுவார். அவர் சொல்லிக் கொடுப்பாரு, அவர் சொல்கிற மாதிரியே பேசுவேன். இந்த ரவி அண்ணன்றவர் கதாநாயகனை பண்ணுவார். அவர் கேரக்டர், அவர் பாடுற பாட்டுல எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய அண்ணன் பாடுற பாட்டு ரொம்ப பிடிக்கும். இந்த கம்பெனியில் வந்து 15 பேருமே நல்லா நடிகருங்க, நல்லா திறமையான நடிகருங்க. ஒரு ஒரு நடிகரை பாட்டுகளை ரசிப்பேன். கல்யாணம் ஆயிடுச்சு. என்னுடைய மனைவி பேர் வந்து விஜயா. நான் அசலில் தான் பொண்ணு கட்டியிருக்கேன். எனக்கு வந்து 2 பசங்க இருக்காங்க. என்னுடைய மகள் வந்து +1 படிக்கிறா, காஞ்சிபுரத்தில் படிக்கிறாங்க. என்னுடைய மகன் வந்து காலேஜ் படிக்கிறாரு. இதுதான் ஃபஸ்ட் இயர் சேர்த்துருக்கேன். பச்சை பஸ்ஸில் அட்மிஷன் கிடச்சிருக்கு. நாளைக்கு வந்து காலேஜ் ஓப்பன் பண்ணுறாங்க, நாளைக்கு போகிறாரு. இருந்தாலும் டிரைவரை மாற்றி விடலான்னு பார்த்தேன். இருந்தாலும் நாடகம் மேலே ஆர்வத்தினால டிரைவரை மாற்ற முடியல. எனக்கும் மனதுக்குள்ளே ஒரு ஆசைகள் வரும், நம்மளுக்கு நடிக்கக்கூடாதா போகக்கூடாத ஒரு ஆசைகள் வரும். இருந்தாலும் அண்ணன் கையில் சொல்லுவேன். அண்ணன் வந்து ஆசிரியர் அவர்கள் முத்தவர்கள், அவர்கிட்ட சொல்ல சொல்ல நீ எதுவும் பேசாத, நீ தைரியமாக என்ன கூட வா, நீ பேச தேவையில்ல, நான் பார்த்துருக்கேன்னுவாரு. அப்படியே அவர் மேலே கை போட்டுக்கிட்டு இது பேசு அது பேசுன்னு சொல்லுவார். நானும் பேசுவேன். எனக்கு வந்து நல்லா ஒரு உறுதுணை இருந்து நல்லா ஒரு சொல்லி கொடுத்து இப்போ ஆள் இல்லாத நேரத்தில் நானும் ஒரு கேரக்டர் பண்ணுவேன், பப்புனு போடுவேன். சில கேரக்டருங்க சின்ன சின்ன கேரக்டர்கள் பண்ணுவேன். ஆனால் அண்ணன் சொல்லுவார், நீ வந்து நைட்லாம் ட்ராவல் பண்ணப்பா, நீ பகலில் ட்ராவல் பண்ணால் நைட்டு வந்து ரொம்ப கண்ணு முழிக்காத, ஒரு 12 மணிக்கு 1 மணிக்கு மேலே போயிட்டு மேலே கட்டிட்டு நீ போய் படுத்துக்கணுவார். இருந்தாலும் நான் சரி நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்தாலும் சில கேரக்டர் நல்லா இருக்குன்னாலும் ரசித்து பார்த்துட்டு நான் போயிட்டு 1 மணி நேரமோ 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தாவே எனக்கு இப்போ ஃப்ரீ ஆகிடும் உடம்பு. அப்புறம் காலையில் டிரைவிங் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.